இன்றைய திருப்புமுனை திரைப்படம் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் வந்து மாபெரும் பரபரப்பை ஏற்படுத்திய திரைப்படம். ஒரு பெண் தைரியமாக வழக்கு மன்றத்திற்கு வந்து தன்னை கெடுத்தவனை அடையாளம் காட்டி அவனுக்கு அவனை தண்டிக்க வைக்கின்ற ஒரு புத்துணர்வை ஏற்படுத்திய, பெண்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய திரைப்படம்தான் விதி. நியாயம் காவாலி என்ற தெலுங்கு படத்தின் உரிமையை பெற்று சுஜாதா சினி ஆர்ட்ஸ் தமிழில் தயாரித்த விதி திரைப்படம் பரபரப்பாக ஓடியதுடன் வசூலையும் வாரி குவித்தது. பராசக்தி படத்தின் நீதிமன்ற காட்சிகளுக்கு பிறகு ஒரு திரைப்படத்தில் இடம்பெற்ற நீதிமன்ற காட்சிகளின் வசனங்கள் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களின் தொடர் கைத்தட்டல்களால் வரவேற்கப்பட்டது என்றால் அது விதி படத்தில் இடம்பெற்ற நீதிமன்ற காட்சிகளின் வசனங்கள்தான். சிறிய படங்களும் பெரிய வெற்றியை பெறும் என்பதை நிரூபித்த சில படங்களில் இதுவும் ஒன்று. விதி திரைப்படம் ஐநூறு நாட்கள் ஓடி மகத்தான வெற்றி பெற்றது. காரணம், பெண்களுக்கிடையே அந்த திரைப்படம் ஏற்படுத்திய ஒரு விழிப்புணர்வுதான். தயாரிப்பாளர் பாலாஜியின் தங்கை படத்துக்கு வசனம் எழுதிய ஆரூர்தாஸ் அதன் பிறகு பதினாறு ஆண்டுகள் கழித்து பாலாஜி தயாரித்த படத்துக்கு வசனம் எழுதியது இந்த படத்தில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. வசனத்திற்காகவே பெரிதும் பேசப்பட்ட இந்த படத்திற்கு மொத்த வசனங்களையும் ஆரூர்தாஸ் ஏழே நாட்களில் எழுதி முடித்திருந்தார். சங்கர் கணேஷ் இசையில் வாலி எழுதிய லவ்வுதான் வாடி மச்சி விதி வரைந்த என்று தொடங்கும் பாடல்கள் சூப்பர் ஹிட் ஆனது. பராசக்தி, மனோகரா, திருவிளையாடல் படங்களுக்கு பிறகு விதி படத்தின் வசனங்கள் அடங்கிய ஆடியோ கேசட்டுகளும் வெளியிடப்பட்டு அதுவும் விற்பனையில் சக்கைப்போடு போட்டது. திரைக்கு முன் தோன்றியவர்கள் மோகன், ஜெய்சங்கர், பூர்ணிமா பாக்யராஜ், சுஜாதா, சத்யகலா, மனோரமா மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் பாடல்கள் வாலி, இசை சங்கர் கணேஷ், வசனம் ஆரூர்தாஸ், தயாரிப்பு ஆனந்தவல்லி பாலாஜி, இயக்கம் கே விஜயன். விதி படத்தின் கதை சுருக்கம். பிரபல வழக்கறிஞர் டைகர் தயாநிதியின் மகன் ராஜா ஒரு பெண் பித்தன். பிரபல வழக்கறிஞர் டைகர் தயாநிதியின் மகன் ராஜா ஒரு பெண் பித்தன். அழகான இளம் பெண்களை காதலிப்பது போல நடித்து அவர்களை தன் வலையில் விழ வைத்து விடுவான். ராஜாவின் அன்பை நிஜமென நம்பும் இளம் பெண்கள் பலரும் அவனிடம் தங்கள் கற்பை பறிகொடுக்கின்றனர். தொடர்ந்து இப்படியே பிளேபாய் வாழ்க்கை நடத்தும் ராஜா மத்தியதர குடும்பத்தைச் சேர்ந்த ராதா என்ற பெண்ணை சந்திக்கின்றான். வழக்கம் போல ராதாவின் கவனத்தை கவர்ந்து அவளை தன் வலையில் விழ வைக்கின்றான் ராஜா. ஆத்மார்த்தமாக ராஜாவை காதலிக்கும் ராதா அவனும் உண்மையில் தன்னை நேசிப்பதாகவே நினைக்கின்றாள். ராஜாவின் வஞ்சக வலையில் விழும் ராஜா ராஜாவின் வஞ்சக வலையில் விழும் ராதா கர்ப்பம் தரிக்கின்றாள். நிலையை ராஜாவிடம் சொல்லி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்கின்றாள். திருமணத்திற்கு மறுக்கும் ராஜா, நீ யார் என்றே எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுகின்றான். ராதாவின் பெற்றோர் கர்ப்பத்தை கலைக்கச் சொல்கின்றனர். அதை மறுக்கும் ராதா தன் குழந்தையை பெற்றெடுக்க போவதாகவும் தன்னை ஏமாற்றிய ராஜாவை கோர்ட்டுக்கு வரவழைத்து அவனுக்கு சரியான பாடம் புகட்டப் போவதாகவும் சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறுகிறாள். பெண் விடுதலைக்காக உரக்க குரல் கொடுக்கும் சகுந்தலா என்ற வழக்கறிஞரை ராதா சந்திக்கின்றாள். ராதாவின் கதையை கேட்ட சகுந்தலாவுக்கு தானும் இதுபோல ஏமாற்றப்பட்டது நினைவுக்கு வருகிறது. சகுந்தலாவை காதலித்து கர்ப்பமாக்கிவிட்டு ஏமாற்றியவர் வேறு யாரும் இல்லை, ராஜாவின் தந்தை டைகர் தயாநிதி தான் அது. தனக்கு நேர்ந்தது போன்ற கொடுமை ராதாவுக்கும் நேரக்கூடாது என்று முடிவு செய்த சகுந்தலா ராதாவுக்காக நீதிமன்றத்தில் வழக்காடுகிறார். டைகர் தயாநிதி தன் மகன் ராஜாவுக்காக சகுந்தலாவை எதிர்த்து வாதாடுகிறார். காரசாரமான வாத பிரதிவாதங்களால் நீதிமன்றத்தில் அனல் பறக்கிறது. டைகர் தயாநிதியின் சாதுரியமான வாத திறமையையும் மீறி உண்மை வெற்றி பெறுகிறது. ராதாவின் குழந்தைக்கு தந்தை ராஜாதான் என்று தீர்ப்பளிக்கிறது நீதிமன்றம். குற்றவாளி கூண்டில் நிற்கும் ராஜா தன் தவறுகளை உணர்ந்து விட்டதாகவும் ராதாவை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாகவும் கூறுகிறான். ஆனால் அவனை நிராகரிக்கும் ராதா, உன்னை திருமணம் செய்து கொள்வதற்காக நான் வழக்கு போடவில்லை, என் குழந்தைக்கு நீதான் அப்பா என்பதை சட்டப்படி நிரூபிக்கவும் பெண்களை ஏமாற்றும் உன்னை போன்ற அயோக்கியர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் வழக்கு தொடுத்தேன் என்று கம்பீரமாக சொல்கின்றாள் ராதா. பெண்கள் கொண்டாடிய இந்த திரைப்படம் நீதி மாபெரும் வெற்றி பெற்றது. பெண்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது என்றால் மிகையாகாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.